மனிதர்களில் மிகவும் தீயவன், கெட்டவன், இரட்டை முகம் கொண்டவன் ஆவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. அப்படின்னா யாருங்க? மனிதர்களில் மிகவும் தீயவன், கெட்டவன், இரட்டை முகம் கொண்டவன் ஆவான் அப்படின்னு சொல்லி நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். ஒரு மனிதனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. அந்த இரண்டு மனைவிகள்கிட்ட முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, இவங்க ரெண்டு பேருமே வந்து மாமியாருக்கு நாத்தனாருக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் தானே உறவுகள்ல. அப்ப இரண்டாவது மனைவி கிட்ட வந்து மாமியாரும் நாத்தனாரும் நல்லது கெட்டது எல்லாமே ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷமா ரொம்ப இவங்க மூணு பேருக்குள்ள உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாண்டிங்கா நல்லபடியா போய்கிட்டே இருக்கு. இதுல இரண்டாவது மனைவி வந்து மாமியார்கிட்டையும் நாத்தனார்கிட்டையும் இருக்காங்க. ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்துல முதல் மனைவி வராங்க. முதல் மனைவி வரும்போது மாமியார் நாத்தனார் அவங்க கிட்ட நல்லா பேசுறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்காங்க, ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த இரண்டாவது மனைவி உள்ள என்டர் ஆகுறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, முதல் மனைவி கிட்ட நல்லா சந்தோஷமா பேசி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க இந்த இரண்டாவது மனைவி உள்ள என்டர் ஆகும்போது மாமியார் யாருன்னே தெரியாத மாதிரி ரொம்ப அமைதியா உட்காந்துருக்காங்க. நாத்தனாரும் எதுவும் பெருசா பேசிக்கல, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இரண்டாவது மனைவியை கூட சாப்பிடும் கூட ஒரு வார்த்தை சொல்ல. இந்த மாதிரி நபர்கள் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி நபர்களை தான் நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட நீங்க நல்லா பேசிக்கிட்டே இருக்கீங்க, இன்னொருத்தர் வந்தா அவங்கள யாருன்னே தெரியாத மாதிரி, அவங்கள வெறுத்தவங்க மாதிரி, அவங்க தான் உங்களுக்கு சண்டைக்காரங்க மாதிரி நடந்துக்கிறீங்க. இந்த மாதிரி மனிதர் தான் இரட்டை முகம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம இஸ்லாத்துல இருக்கிறது பெருசு இல்லைங்க, நம்ம நபி வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு கதையை வந்து நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் வந்து உதாரணத்துக்காக தான் இந்த இரண்டு மனைவிகள்னு சொன்னேன். இரண்டு மனைவிகளா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரா இருக்கலாம், இல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா நீங்க பழகும்போது ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட எப்பயுமே அதே மாதிரி பேசுங்க. இன்னொருத்தர் வராங்க அப்படின்றதுக்காக நல்லா பேசிக்கிட்டு இருக்கவங்க மனசை நோகடிச்சு நீங்க வந்து அவங்கள வந்து வெறுக்கிற மாதிரி நடிக்காதீங்க. உண்மையாவே இருங்க இன்ஷா அல்லாஹ். மனிதர்களுக்கு நம்ம பயந்து ஒண்ணுமே ஆக போறது இல்லைங்க. நாளைக்கு இதுக்கு உண்டான கேள்வி மறுமையிலும் இருக்கு. அதுக்காக தான் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லியிருக்காங்க. நபியை பின்பற்றக்கூடிய மக்களாக நம்ம வாழ அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.